ஐயோ அம்மா ஐயோ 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 ஐயோன்னு கத்துனேன்.
அண்ணே மைக் டவுன் பண்ணுங்க.
அடி அந்த தடி அடி சவுண்டு டமா டமா டமார்னு மாத்தி மாத்தி கேட்க தான் செஞ்சுச்சு. வந்தாங்க, வந்தவங்களை ஃபுல்லா வெளியில போங்க, நீங்க வெளியில போங்கன்னு சொல்லி கேட்ட அடைச்சிட்டாங்க. இங்கிட்டும் அடைச்சிட்டாங்க, அங்கேயும் அடைச்சிட்டாங்க. இதெல்லாம் நாங்க நேரடியா பார்த்தோம். ஒரு ஆளு கையை இப்படி புடிச்சுதான் கூட்டிட்டு போனாங்க. தாங்கி தாங்கி தான் போனாங்க. உள்ள திரும்பி அவன் ஆள் வரையில ஆட்டோல டெம்போ போயிருச்சு.
அண்ணே என்னன்னு ஏய் மைக் நியூஸ் எயிட்டீன் மைக் இறக்குப்பா.
ஆட்டோல நான் அஞ்சு பேரு தூக்கிட்டு வந்துதான் ஆட்டோல போட்டாங்க. ஆட்டோல தூக்கிட்டு வந்துதான் போட்டாங்க.
ஆ
அவன் நடந்து வரல, தூக்கி உள்ள இருந்து தூக்கிட்டு வந்தாங்க. அடி சத்தம் ஆறரை மணி, ஆறு மணி இருக்கும்.
ரிட்டர்ன் வரும்போது எத்தனை மணி இருக்கும் டைம்?
ஆறு ஆறு ஆஹ் நாலு மணிக்கு வண்டி
நாலு மணிக்கு போயிட்டு
அண்ணே அவங்கள சொல்ல உடனே என்ன நீ கேட்டுக்கிட்டே இருக்க?
வந்து நின்னது. ஆறு மணி இருக்கும். ஆறு மணி அவன் உள்ள இருந்து அவன் கொண்டு வந்து போடுறப்ப ஆனா அந்த சவுண்ட நாங்க கேட்டுக்கிட்டே தான் கடைக்கார பூரா இருக்கோம். வந்தாங்க கடைக்காரவங்க எல்லாருமே வந்தாங்க. போலீஸ் இப்படி எல்லாத்தையும் வெளியில தள்ளி ஐயோ அம்மா ஐயோ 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 ஐயோன்னு
கீழே கீழே இறங்கி
அண்ணே மைக் டவுன் பண்ணுங்க.
கத்துனேன். அடி அந்த தடி அடி சவுண்டு டமா டமா டமார்னு மாத்தி மாத்தி கேட்க தான் செஞ்சுச்சு. வந்தாங்க, வந்தவங்களை ஃபுல்லா வெளியில போங்க, நீங்க வெளியில போங்கன்னு சொல்லி கேட்ட அடைச்சிட்டாங்க. இங்கிட்டும் அடைச்சிட்டாங்க, அங்கேயும் அடைச்சிட்டாங்க. இதெல்லாம் நாங்க நேரடியா பார்த்தோம்.
இப்ப எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க?
கண்டிப்பா
இப்ப இதை நான் நீங்க சாப்பிட்டு சொல்றதுக்காண்டி நிக்கிறீங்களா?
சார், இதுல எங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு? போலீஸ் விசாரணைங்கிறது வந்து இதுக்கு வந்து ஸ்பெஷல் டீமே தேவையில்லையே சார். போலீஸ்ன்றது எதுக்கு இருக்கு? இந்த இவன் இவன் அவ்வளவு தூரத்துக்கு அவன் விசாரணைக்குன்னே வரலையே சார், அவன் கொண்டு வரலையே.
இங்கிட்டு வாயா நீ.
என்ன விசாரிச்சாங்க? வீட்டுக்கு தகவல் கொடுக்கல, ஒரு எந்த ஒரு இதுவும்
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்றப்ப எங்களுக்கு அது கண்ணு கண்ணார பார்த்ததுனால சார் அது ஏத்துக்கிற முடியல. நாளைக்கு இந்த மாதிரி நடக்காதுன்றது என்ன சார் உறுதி?
நீங்க கடை வச்சிருக்கீங்க.
ஆமா சார், எல்லாருமே இங்க கடை தான்.
இங்க கடை வச்சிருக்கவங்க எல்லாருமே பாத்தீங்க என்ன நடந்துச்சு?
எல்லாருமே எல்லாருமே பார்த்தோம் சார். கூட்டிட்டு போறதையும் பார்த்தோம். வெள்ளிக்கிழமை கூட்டிட்டு போறதையும் பார்த்தோம்.
அம்மா, நீங்க ஜட்ஜ் ஜட்ஜி இப்போ வந்திருக்காரு, ஜட்ஜிட்ட பேச போறீங்களா?
சனிக்கிழமை சார்
ஜட்ஜி இது சம்பந்தமா பேச போறீங்களா?
அம்மா, உள்ள கோயில் நிர்வாகத்துக்காரங்களும் அடிச்சதா சொல்றாங்களே.
உள்ள என்ன நடந்துச்சுன்றது வந்து நமக்கு தெரியாது.
டிஸ்பிளே தெரிய விடுனே.
கூட்டிட்டு போனது வந்து ஆறு பேரு அந்த டெம்போல இருந்து இறங்கி கூட்டிட்டு போனாங்க.
ஆறு பேரு
அவங்க வந்து யூனிஃபார்ம்லயும் கிடையாது. ஒருத்தர் ஷார்ட்ஸ், ஒருத்தர் டிராக், ஒருத்தர் கைலி, இந்த மாதிரி ஒயிட் ஷர்ட் இந்த மாதிரி தான் இருந்தாங்க.
கோயில் நிர்வாகத்தை சேர்ந்தவங்க யாரு இருந்தாங்களா?
அவங்க எல்லாம் யாருமே கிடையாது.
அம்மா உங்க
உள்ள போய் சவுண்டு கொஞ்ச நேரத்துல சவுண்டு அப்ப கடைக்காரவங்க எல்லாம் போனாங்க. போனவங்கள போலீஸ் வெளியேற்றிட்டாங்க. நீங்க போங்க, உங்களுக்கு என்ன வேலைன்னு இங்கிட்டும் லாக் பண்ணிட்டாங்க, அங்கிட்டும் லாக் பண்ணிட்டாங்க அந்த கேட்டையும். அடுத்து உள்ள போக முடியல. நாங்க இந்த சவுண்டை கேட்டுக்கிட்டு தான் எல்லாருமே இருக்கிறோம். எல்லாருமே நிக்கிறோம். அந்த கத்துற சவுண்டும் கேக்குது, அந்த அடி லத்தி அடி சவுண்டும் கேக்குது. டமா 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 மாறி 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 கேக்குது.
உங்க பேருமா? உங்க பேரு? இல்ல உங்க பேரு உங்க பேர் சொல்லுங்கம்மா.
சரி, இப்ப இங்க மேஜிஸ்ட்ரேட் உள்ள விசாரணை பண்றாரு. அவர் பண்ணும்போது நீங்க வெளியே வந்து
ம்
கை கை கை.
நிக்கிறீங்க.
ஆ
அவர்கிட்ட என்ன என்ன சொல்ல போறீங்க?
இப்ப இந்த மாதிரி நடந்திருக்கு. இது இதோட எங்களை வந்து நம்ம நாடார் சமுதாயத்துல மூணு பேரை போலீஸால அடிச்சு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து இதுக்கு தீர்வு என்ன? போலீஸ் வந்து இதுதான் நீங்க கொடுக்கறதா? போலீஸ நம்பிதான் நாங்க இருக்கிறோம். நாங்க பாதுகாப்புக்கு போலீஸ் ஸ்டேஷன் தான் போறோம். நீங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்களே இந்த மாதிரி கொலவெறியில இறங்குனீங்கன்னா நாங்க இப்ப யாரை தேடி போறது?
சரி, ஓகே.
சரி, ஓகே.
உங்க பேருமா? பேர் இல்ல, உங்க பேர் பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
அடுத்து எங்க பசங்க இருக்காங்க, இன்னும் நிறைய. என் பேரு ஜெயராணி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.